Hi friends, welcome back to my channel Kadhayum naanum. So ரொம்ப நாள் கழித்து நம்ம சேனலில் வந்துட்டு ஸ்டோரியே அப்லோட் பண்ணல, வீடியோஸ் அப்லோட் பண்ணல. ஸோ வந்துட்டு திடீர்னு அப்லோட் பண்ணும்போது சரி ஒரு கதையோடு அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்துட்டு இந்த கதையை உங்களுக்கு நான் வந்துட்டு சொல்கிறேன். என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமையும் இரண்டு வாத்துகளும். ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் ஒரு ஏரி இருக்குது. ஏரியில் வந்துட்டு நிறைய தண்ணி இருக்குது. ஏரி அப்படின்னா வந்துட்டு குளம் மாதிரி, அது பெருசாக இருக்கும், குளத்தை விட நல்லா பெருசாக இருக்கும், அதுதான் ஏரி. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வாத்தும் ஒரு ஆமையும் வந்துட்டு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. ரெகுலராக வந்துட்டு அவங்க அங்கே வந்துட்டு டெய்லி பேசிக்குவாங்க, ஏதாச்சும் ஒன்று விளையாடுவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு ரெகுலராக வந்துட்டு அங்கே இது பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாள் போக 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 என்ன ஆச்சு அப்படின்னா, ஏரியில் இருக்கிற தண்ணி எல்லாம் வத்த ஆரம்பிச்சுது. ஏரியில் தண்ணியே இல்லை. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த வாத்து என்ன பண்ணுது, ரெண்டு வாத்தும் ஆமைக்கிட்ட வந்து ஒரு நாள் சொல்கிறாங்களாம், ஆமையாரே ஆமையாரே, நாங்கள் பக்கத்து ஊரில் இருக்கிற ஏரிக்கு போக போகிறோம். ஸோ வந்துட்டு இதுதான் நாங்கள் இன்றைக்கி வர கடைசி நாள், உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆமைக்கிட்ட சொல்கிறதுக்காக ரெண்டு வாத்தும் வந்துச்சாம். ஸோ அதை கேட்ட ஆமை என்ன பண்ணுச்சு, வாத்து வாத்து நம்மளாம் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்கோம், நம்மளாம் இப்படியா பழகிருக்கோம், நீங்களாச்சும் தண்ணி இல்லாமல் இருக்க முடியும், என்னால் தண்ணி இல்லாமல் இருக்கவே முடியாது, என்னையும் எப்படியாச்சும் அந்த ஏரிக்கு கூட்டிகிட்டு போயிடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆமையார் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வாத்துக்கிட்ட கேட்குறாங்களாம். வாத்து, நாங்கள் பறந்து போயிடுவோம், நீங்கள் எப்படி போவீங்க, உங்களை எப்படி நாங்கள் கூட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் உட்காந்து யோசிக்கிறாங்க. நல்லா யோசிச்சதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஒரு பெரிய குச்சியாக வந்துட்டு ஒரு குச்சியை எடுத்துகிட்டு வந்துட்டு குச்சியோட ஒரு முனையில் வந்து ஒரு வாத்தும் இன்னொரு முனையில் இன்னொரு வாத்தும் இருக்காங்களாம். நடுவில் வந்துட்டு ஆமை வந்துட்டு நீங்கள் வாயை வச்சு நல்லா பிடிச்சிக்கோங்க, நாங்கள் உங்களை தூக்கிட்டு பறந்து போயிடுறோம், ஆனால் ஒரு கண்டிஷன், நாங்கள் பறக்கும்போது நீங்கள் பேசவே கூடாது, நீங்கள் பேசுனீங்கன்னா கீழே விழுந்துருவீங்க, ஸோ நீங்கள் தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி பறக்கும்போது பேசிடாதீங்க, இல்லாட்டி அது உங்களுக்கு ரொம்ப அடிபடும் அப்படின்னு சொல்லி முன்னாடியே வந்துட்டு வாத்து ஆமைக்கிட்ட வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு மூணு பேரும் டிசிஷன் எடுத்து பறக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ வந்துட்டு பறக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊரை தாண்டி போகணும்ல. ஸோ வாத்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டாகவும் பறக்காது. ஸோ அது கொஞ்சம் ஒரு மீடியம் ஹைட்டில் பறந்து போயிட்டு இருக்கிறத வந்துட்டு ஊர் மக்கள் எல்லாம் பார்த்துடுறாங்க. ஊர் மக்கள்லாம் பார்த்துட்டு, ஏ அங்கே பாருடா, வானத்தில் ஏதோ வந்துட்டு பறக்குது, வாத்து எதையோ தூக்கிட்டு போகுதுடா குச்சியில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒன்று கூட்டிட்டாங்க. எல்லாருமே வந்துட்டு வானத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளே ஒரு ஃப்ளைட் போச்சு, நம்ம ஃப்ளைட்டை ரெகுலராக பார்த்துட்டு தான் இருக்கோம் நம்ம வந்துட்டு வானத்தில். இருந்தாலுமே வந்துட்டு ஒரு ஃப்ளைட் சத்தம் கேட்டுச்சுன்னா வந்து ஆர்வமாக பார்க்குறோம்ல, ஒரு காக்கா வந்துட்டு வித்தியாசமாக ஏதாச்சும் வாயில கவிட்டு போச்சுன்னா வந்து பார்ப்போம்ல. அந்த மாதிரி ரெண்டு வாத்து வந்துட்டு ஒரு ஆமையை தூக்கிட்டு போகிறத எல்லாரும் எவ்வளோ ஆச்சரியமாக பார்ப்பாங்க. அந்த மாதிரி வந்துட்டு எல்லாரும் பார்க்கவும் எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ ஏ அங்கே பாரு அங்கே பாரு அங்கே பாரு எல்லாரும் சவுண்ட் விட ஆரம்பிச்சிட்டாங்களாம். இதை கேட்டுட்டு இருந்த ஆமைக்கு என்ன பண்ணுச்சு, எல்லாரும் ஏன் இப்படி கத்துறாங்க அப்படின்னு சொல்லி டென்ஷனாக, ஏன்பா இப்படிலாம் கத்துறீங்கன்னு வாயை திறந்து கேட்க வந்துச்சான்.
திடீர்னு அதுக்கு என்ன ஞாபகம் வந்துச்சு, தன்னோட நண்பர்கள் வாயை திறந்து பேசக்கூடாது, பேசுனா கீழே விழுந்துடுவீங்கன்னு சொன்னது ஞாபகத்துக்கு வந்துடுச்சாம். ஞாபகத்தை வந்துட்டு அவங்க என்ன பேசினாலும் என்ன கிண்டல் அடித்தாலும் என்ன கத்துனாலும் அதை கண்டுக்காம அமைதியாக வந்துகிட்டே இருந்துச்சாம். நிறைய பேர் வந்துட்டு கத்துறது வந்துட்டு அந்த சவுண்ட் ஏன்பா கத்துறீங்கன்ட்டு அது 2-3 தடவை கேட்க வந்துச்சாம். ஆனால் ஒவ்வொரு தடவையும் என்ன பண்ணுச்சு, அதுக்கு அவங்களோட நண்பர்கள் சொன்னது ஞாபகம் வந்து ஆமை அமைதியாகவே வந்துச்சாம். அமைதியாக வந்தோடனே பக்கத்து ஊருக்கும் வந்தாச்சு, ஏரியில் வந்து இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்டோடனே தன்னோட நண்பர்களுக்கு நன்றி சொல்லிட்டு அவங்க 3 பேரும் பழையபடி வந்துட்டு அந்த ஏரியில் வந்துட்டு நண்பர்களாக மாற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதில் என்ன இருக்குது இந்த கதையில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஆமை உணர்ச்சி வசப்பட்டு வாயை திறந்து ஏதாச்சும் பேசியிருந்தாலோ, ஏன்னா அது எப்பயுமே கொஞ்சம் தொண தொண தொணன்னு பேசிகிட்டு இருக்கிற ஆமை, உணர்ச்சி வசப்பட்டு ஏன் கத்துறீங்க, நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒன்று பேசியிருந்தாலோ இல்லை ஏதாச்சும் ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருந்துச்சுனாலோ அந்த இடத்துல அது கீழே விழுந்து அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அடிபட்டிருக்கும். ஆனால் அதோட தன்னோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி சமயோஜிதமாக வந்துட்டு அது யோசித்து அது வந்துட்டு வருமுன் காப்போங்கிற மாதிரி நம்ம வந்துட்டு விழுந்தா வாயை திறந்தோம்னா விழுந்துருவோங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அது வாயை திறக்காம ரொம்ப அமைதியாக வந்துச்சு. ஸோ அதே மாதிரி தான் நம்மளும் வந்துட்டு பல இடத்துல நம்மளை வந்துட்டு எவ்வளோ கேலி யார் கிண்டல் செஞ்சாலும் நம்மளோட ஒரு விஷயம், நம்ம ஒரு இலக்கு, நம்ம இப்படி போகணும் இப்படி போகணும், நம்ம வந்துட்டு மற்றவங்க பேச்சை கேட்டு நம்மளோட இதை வந்துட்டு மாற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு வேறு பாதிப்பு வருங்கிறத முன்னாடியே யோசித்து யார் சொல்கிறதையும் வந்துட்டு சஜஷன்ஸ் கேட்கலாம், ஐடியாஸ் கேட்கலாம். பட் அதை நம்ம வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா வேணாமாங்கிறது நம்மளோட இதை வச்சுட்டு நம்ம ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி 2-3 தடவை யோசித்து அதால் என்ன விளைவுகள் வருங்கிறத யோசித்து நம்ம எப்பயுமே செய்யணும். ஸோ எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த கதையில் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். எடுத்தோம் கவுத்தோன்னு செஞ்சோம்னா அதோட பாதிப்பு நமக்கு மட்டும்தான் வரும், வேறு யாருக்கும் வராது. ஸோ உங்களை வந்துட்டு இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களை வேறொரு கதையில் நான் வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அன்டில் then bye from Kadhayum naanum. பாப்பா சொல்கிறேன்னு சொன்னால் பாப்பா சொல்லலாம், அமைதியாக இருக்கா. ஸோ பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸோ கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
ஸோ உங்களை வேறொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.
பாய்.